இந்த காணொலி எதுக்காக பார்த்தீங்கன்னா, இது என்னுடைய ஸ்கிரிப்ட் வந்து ஒரு படமாக வர இருக்கு. அதுக்காக தான் இந்த விஷயங்கள் நான் வந்து ஒரு காணொலியாக போடுறேன். இது என்ன படம் பார்த்தீங்கன்னா, RJBalaji நடிச்சு இப்போ ரிலீஸ் ஆக போகுது. ரெண்டாயிரம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஐ மீன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. November two thousand twenty one இன்னும் ஒரு மூணு நாலு நாளில் ரிலீஸ் ஆக போகுது சொர்க்கவாசல் அப்படின்ற படம். இந்த படத்துடைய ட்ரெய்லர் வந்து இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அது வந்து நான் நேற்று நைட்டு தான் நான் பார்க்குறேன். இன்னைக்கு இருபத்தி அஞ்சு தேதி. நேற்று நைட்டு என்னோட நண்பர்கள் மூலியமா, சினிமா வட்டார நண்பர்கள் மூலியமா இந்த ஸ்கிரிப்டை இந்த ட்ரெய்லர் நான் பார்க்கும்போது அந்த கதை முழுக்க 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 என்னுடைய இந்த கிளைச்சிறை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கதை அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி இருக்கு அந்த ட்ரெய்லர். ஸோ இந்த கதை நான் எப்போ உருவாக்கினேன், இந்த கிளைச்சிறை நான் எப்போ உருவாக்கினேன் பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் இந்த கதை வந்து உருவாகும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த கதையை நான் எழுதி வைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதை பக்காவாக டெவலப் பண்ணி ஃபுல் பவுண்டு ஸ்கிரிப்டாக நான் இது வந்து பக்காவாக எழுதி வச்சுட்டாரு. ஸோ இது வந்து இப்போ இந்த ட்ரெய்லர் பார்த்த பிறகு எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா இது வந்து ஃபுல் ஃபுல் பவுண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பவுண்ட். இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாகவே எல்லா கதை டீட்டெயிலு, டைலாகு, கேரக்டர் நேமு எல்லாமே இதில் ஃபுல்லாக வந்து பவுண்டு பண்ணி வச்சுட்டேன் நான். ஸோ ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் கூட நான் ஃபுல்லாக இதெல்லாம் அப்போவே நான் பண்ணி வச்சிட்டேன். ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் எல்லாமே வந்து நான் பண்ணி வச்சுட்டேன் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக. பட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஸ்கிரிப்ட் வர இந்த இந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப பகிரங்கமாக இருந்தது என்னோட ஸ்கிரிப்ட். சரி ஓகே, இது இது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் வந்து ஒரு மீட்டிங் ஒன்று அட்டன் பண்ணுறாங்க. அந்த மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிம் சினிமா மூலியமாக நடக்குது. சாலிகிராமமாக வளசரவாக்கமாக அங்கே போய் நடக்குது. அந்த இடத்துல போயிட்டு நான் வந்து அந்த மீட்டிங் வந்து அட்டன் பண்ணுறேன். அந்த மீட்டிங்கில் சாரை டேரெக்டாக பார்க்கணும் அப்படின்றதுக்காக போய் நாலாயிரம் ரூபாய் கட்டி நான் அந்த மீட்டிங்கை போய் அட்டன் பண்ணி அவர் ஒரு மெயில் ஐடி ஒன்று கொடுக்குறாரு. இந்த மெயில் ஐடிக்கு எல்லாரும் உங்கள் சினாப்சிஸ் அனுப்புன்னு சொல்கிறாங்க. நானும் அனுப்புகிறேன். எனக்கு வந்து ரிப்ளை வரல. ஸோ ஆஃபீஸ்க்கு போய் மீட் பண்ணுறேன். டேரக்டாக டி நகர் ஆஃபீஸ் போயிட்டு நான் மீட் பண்ணுறேன். எஸ்ஆர் பிரபு சார் மீட் பண்ணி, சார் இது மாதிரி ஸ்கிரிப்ட் கொடுத்துருந்தா எதுவும் வரல சார் அப்படின்ற மாதிரி அவங்க ஆஃபீஸில் போய் கேட்டால், உங்களுக்கு எது வந்தாலும் மெயிலில் தான் ரிப்ளை வரும், உங்களுக்கு ஓரலாக எந்த ரிப்ளை வராது, ஃபோன் கால் எதுவுமே வராது அப்படின்னு. சரி, நான் வெயிட் பண்ண பிறகு அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் கால் வந்துச்சு. லேண்ட்லைன்ல வந்து இந்த மாதிரி ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் பேசுகிறேன் சார், உங்களோட ஸ்கிரிப்ட் கொஞ்சம் லைட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா, நீங்கள் அனுப்பிச்ச சினாப்சிஸ் எதெல்லாம் வந்து அப்படிங்கும்போது நான் கிளைச்சேரி வந்து லைட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஒன்றும் இல்லை, லைட்டாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். சரிங்க சார், உங்களுக்கு இது தொடர்பாக உங்களுக்கு மெயில் வரும் சார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வச்சிட்டாங்க. சரி, நானும் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் ரிப்ளை மெயில் வந்தது. அந்த ரிப்ளை மெயில் என்ன வந்தது பார்த்தீங்கன்னா, உங்கள் கதை ஏற்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரிப்ளை மெயில் வந்துருச்சு. சரி ஓகே நன்றி, நானும் அதுக்கு ரிப்ளை மெயில் போட்டேன். சரி ஓகே ரைட் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட முடிஞ்சிச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ அதே கதை, அதே பிளாட்டு, அதே சப்ஜெக்ட், அதே கேரக்டரைசேஷன்ஸு, ஆனால் கேரக்டர் மட்டும் வேற வேற, ஆர்டிஸ்ட் மட்டும் வேற வேற அப்படின்னு மாற்றி மாற்றி வச்சிருக்க டைலாக் அப்ரோச் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடது தான் இருக்கு. அப்படி விட்டு வருது. விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா டெலிவரபிள் வேற மாதிரி பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி இது என்னுடைய ஸ்கிரிப்டே தான். படம் ரிலீஸ் ஆச்சுன்னா தெரியும். சரி, ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்? இந்த பதிவை ஏன் போடுறேன்னா, படம் பார்த்துட்டு நான் கதை படம் பார்த்துட்டு முன்னாடி என்ன சொல்லுவேன், இது அப்சல்யூட்லி அந்த ஸ்கிரிப்ட் தான். ஏன்னா அது செல்வராகவன் சாரே சொல்லியிருக்காரு, அதுக்கான காணொலி போடுறேன் பாருங்க. ஸோ இந்த காணொலியில் அவரே சொல்லியிருக்கிறார், இது யாராலும் பண்ண முடியாது, இது ரொம்ப இன்டென்ஸான விஷயம், ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், ரொம்ப ரொம்ப இதுக்கு வந்து டெடிகேஷன் நிறைய தேவை, அதை விட இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப தேவை. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இது பண்ண முடியும். I have experience, அதனால தான் என்னால் ஸ்கிரிப்டை பண்ண முடிஞ்சது. பவர்ஃபுல்லான ஸ்கிரிப்ட், டைலாக் வந்து ரொம்ப பவர்ஃபுல், டெலிவரபிள், இது சொல்ல வந்த மெசேஜ் ரொம்ப பவர்ஃபுல்லான மெசேஜ். உள்ள இருந்து எனக்கு தான் தெரியும் ஒரு வழி ரெண்டாயிரத்தி பதினேழு. ஓகே, அது வரல. RJ பாலாஜி ரொம்ப சிம்பிளாக coming to the point, precise to the point. நான் என்ன தெரியுமா சொல்றேன், ரொம்ப சிம்பிள் பாலாஜி. நான் உங்களை RJ பாலாஜி ரொம்ப ட்ரை பண்ண பார்க்கறதுக்கு நாலு நம்பர் கிடச்சி உங்களுக்கு, ஏதோ சோர்ஸ் மூலியமா அலைஞ்சு தெரிஞ்சு தராங்க எடுத்துன்னு வந்தேன். எந்த நம்பரும் not in use. அப்புறம் கோட்டூர்புரத்தில் உங்க ஆஃபீஸ் அட்ரஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று போய் தேடி தேடி பார்த்தா அது அந்த மாதிரி ஒரு அட்ரஸ் அங்கே வந்து மல்லிகை கடை தான் இருக்குது. பாக்கியராஜ் ஆஃபீஸ் போய் ரைட்டர் ஆஃபீஸ் ரைட்டர் அசோசியேஷனில் போயிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். அவங்க என்ன சொல்றாங்க, உங்க மெம்பராக இருக்கணும், உங்க ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும். கதை ஓகேனா தான் மெம்பர் ஆக முடியும். கதை ஓகே ஆகலைன்னா மெம்பர் ஆக முடியாது. கதை இது ஓகே ஆயிடுச்சுன்னா இதை எப்படி பதிவு பண்ணிட்டு நான் படம் எடுக்க போறேன். என்கிட்ட முப்பத்தி ஆறு கதை இருக்குன்னா முப்பத்தி ஆறு கதை எப்படி பதிவு பண்ண முடியாது. நானே வந்து கஷ்டப்பட்டு கடன்ல இருக்க, நானே இருக்கிற கடன் அடைக்கிறதுக்கு தான் இவ்வளோ பெரிய கேப் சினிமாவில் எனக்கு. நாளை ஏற்கனவே சீசன் டூவில் ஒர்க் பண்ணிட்டு வந்ததோட சரி, அதோட அப்படியே இருக்கிறேன் நான். ஏன்னா கடன் சினிமாவை நம்பி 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 மோசம் போய் மோசம் போய் ஏமாந்து கடன் நிறைய ஆயிடுச்சு. அந்த கடன் அடைக்கிறதுக்கு தான் இப்போ ஏதோ கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு சினிமாவை தக்க வச்சுட்டு வாழ்க்கையில ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இந்த சமயத்தில் என்னோட கேரியரே ஆட்டுற அளவுக்கு இந்த படம் வர இருக்கணும் போது எனக்கு என்ன பண்ணுறது தெரியல. அதனால இந்த காணொலி அடுத்த பிறகு தயவுசெய்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. என் நம்பர் உங்களுக்கு இதில் போடுறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. இது விஷயமா பேசி ஆகணும்.
ஸ்கிரிப்ட் முதலே கொடுத்துட்டாங்க ஃபுல்லாக. அது நான் படிச்சுட்டு திருப்பி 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 ஒரு பாவம் டைரக்டர் கொஞ்சம் நொந்து போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு பதினஞ்சு இருபது வாட்டி இது நீங்கள் தான் எழுதுனீங்களா, இது நீங்கள் தான் எழுதுனீங்களா, அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் அமையிறது ரொம்ப கஷ்டம்.
ஸோ இந்த காணொலியில் அவரே சொல்லியிருக்கிறார், இது யாராலும் பண்ண முடியாது, இது ரொம்ப இன்டென்ஸான விஷயம், ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், ரொம்ப ரொம்ப இதுக்கு வந்து டெடிகேஷன் நிறைய தேவை, அதை விட இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப தேவை.
எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இது பண்ண முடியும். I have experience, அதனால தான் என்னால் அந்த ஸ்கிரிப்டை பண்ண முடிஞ்சது. பவர்ஃபுல்லான ஸ்கிரிப்ட், டயலாக் வந்து ரொம்ப பவர்ஃபுல், டெலிவரபிள், இது சொல்ல வந்த மெசேஜ் ரொம்ப பவர்ஃபுல்லான மெசேஜ். உள்ளே இருந்து எனக்கு தான் தெரியும் அந்த வழி. ரெண்டாயிரத்தி பதினேழு ஓகே, அது வரல. RJ Balaji ரொம்ப சிம்பிளாக coming to the point, precise to the point. நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், ரொம்ப சிம்பிள் பாலாஜி. நான் உங்களை RJ Balaji ரொம்ப ட்ரை பண்ண பார்க்கறதுக்கு நாலு நம்பர் கிடச்சி உங்களுக்கு. ஏதோ சோர்ஸ் மூலியமா அலைஞ்சு தெரிஞ்சு தராங்க எடுத்துன்னு வந்தேன். எந்த நம்பரும் not in use. அப்புறம் கோட்டூர்புரத்தில் உங்கள் ஆஃபீஸ் அட்ரஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று போய் தேடி தேடி பார்த்தா அது அந்த மாதிரி ஒரு அட்ரஸ் அங்கே வந்து மல்லிகை கடை தான் இருக்குது. பாக்கியராஜ் சார் ஆஃபீஸ் போய் ரைட்டர் ஆஃபீஸ் ரைட்டர் அசோசியேஷனில் போயிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். அவங்க என்ன சொல்றாங்க, உங்கள் மெம்பராக இருக்கணும், நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும். கதை ஓகே ஆனாதான் மெம்பர் ஆக முடியும். கதை ஓகே ஆகலைன்னா மெம்பர் ஆக முடியாது. கதை இது ஓகே ஆயிடுச்சுன்னா இதை எப்படி பதிவு பண்ணிட்டு நான் படம் எடுக்க போறேன். என்கிட்ட முப்பத்தி ஆறு கதை இருக்குன்னா முப்பத்தி ஆறு கதை எப்படி பதிவு பண்ண முடியாது. நானே வந்து கஷ்டப்பட்டு கடனில் இருக்க, நானே இருக்கிற கடன் அடைக்கிறதுக்கு தான் இவ்வளோ பெரிய கேப் சினிமாவில் எனக்கு. நாளை ஏற்கனவே சீசன் டூவில் ஒர்க் பண்ணிட்டு வந்ததோட சரி, அதோட அப்படியே இருக்கிறேன் நான். ஏன்னா கடன் சினிமாவை நம்பி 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 மோசம் போய் மோசம் போய் ஏமாந்து கடன் நிறைய ஆயிப்போச்சு. அந்த கடன் அடைக்கிறதுக்கு தான் இப்போ ஏதோ கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு சினிமாவை தக்க வச்சுட்டு வாழ்க்கையில ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இந்த சமயத்தில் என்னோட கேரியரே ஆட்டுற அளவுக்கு இந்த படம் வர இருக்கணும் போது எனக்கு என்ன பண்ணுறது தெரியல. அதனால இந்த காணொலி அடுத்த பிறகு தயவுசெய்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. என் நம்பர் உங்களுக்கு அதில் போடுறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த விஷயமா பேசி ஆகணும்.